தீபாவளி பலகாரங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தட்டை வந்து ரொம்ப சுலபமாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சின்ன சின்னதாக பட்டன் தட்டை இருக்கு இல்லைங்களா, அதுதான் இப்போ வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற அரிசி மாவு தான். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகும் சீரகம் இந்த மாதிரி உரலில் வச்சு நல்லா நுணுக்கிக்குங்க. அப்படி இல்லைன்னா இதற்கான பவுடர் வந்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக போட்டு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி வந்து நுணுக்கி தான் வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த அரிசி மாவு கூடயே இதையும் வந்து இடித்ததும் மிளகு சீரகத்தையும் இதில் கூடவே வந்து சேர்த்துடலாம். சேர்த்தன பிறகு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வெள்ளை எள் சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா சமமாக அந்த கருவேப்பிலை நமக்கு கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சிடலாம். முதல்ல கலந்துருக்கிற எல்லா ஐட்டமும் இந்த அரிசி மாவு கூட நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இதில் உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால முதல்ல இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிக்சரை பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் சரியாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துன பிறகு இதில் காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகாய் பொடி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்க்கல, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் மிளகாய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி அதிகமாக சேர்த்துடாதீங்க, கலரே மாறிடும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு கலர் கொடுக்கணுன்னா நீங்கள் வேணால் இதில் ஃபுட் கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. வெறும் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இது ரெண்டு மட்டும் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கரண்டியை வச்சு முதல்ல இதை கலந்து விட்டுருங்க. அதன் பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, இதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி கொடுங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. அதன் பிறகு தட்டை நமக்கு பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாக வராது. கண்டிப்பாக இந்த தண்ணியோட மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தண்ணியிலே இந்த மாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ண உடனே ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாகிட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து சிம்மாக்கிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைனா இதுக்கு பதிலாக நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைனா ரீஃபண்ட் ஆயில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துருக்கேன். மாவு இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்த பிறகு மாவு கையில் வந்து எடுத்து பாருங்கள். நல்லா ஒரு உருண்டை பிடிக்க வரணும். உருண்டை பிடிக்க வந்துச்சுன்னா இதை பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. நல்லாவே இந்த மாவு நல்லா ஆறட்டும். இப்போ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்க தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்தது பாருங்கள். மாவும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இது வேற ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றின பிறகு இது மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறட்டும். அதன் பிறகு மாவு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு கையிலே பார்த்திங்கன்னா உருட்டி வச்சிடலாம். ஆறின பிறகு கையால் வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டாலே போதும். நல்லா ஒரு மாவு பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும்.
பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரெடி பண்ணியாச்சு மாவு. சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இப்போ தட்டைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து செய்ய போகிறோம். பட்டன் தட்டை தான் வந்து செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. உருண்டை எடுத்து இது மாதிரி கையிலே வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதும். சூப்பராக வந்து தட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணதை வச்சு ஒரு ஃபோக் இருந்துச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி வந்து குத்தி விடுங்க. சும்மா இந்த மாதிரி லைட்டாக வந்து குத்தி விட்டாலே போதுங்க. அப்படி இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா டேரெக்டாக இதை அப்படியே கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் எல்லா மாவுலையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாதி இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் போல் பார்த்திங்கன்னா அப்படியே தான் வந்து தட்டி வந்து வச்சுருக்கேன். ரெண்டு விதமாக இந்த மாவை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரியாக ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த தட்டையை பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக தீபாவளி பலகாரங்களை இதுவும் பார்த்திங்கன்னா செஞ்சு பாருங்கள். நம்ம வெளியே கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறதை விட வீட்டிலேயே பார்த்திங்கன்னா சுலபமாக இந்த மாதிரி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். மீதி பார்த்திங்கன்னா நான் அப்படியே தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அப்போ தான் ஆயில் ஹீட் ஆனோடனே பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சமமாக சீராக வந்து பொரிஞ்சு வரும். நம்ம சேர்த்துருக்கிற தட்டைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் வந்து பபுள்ஸ் ஆட்டம் வருது இல்லைங்களா, இந்த சலசலப்பெல்லாம் அடங்கணும். அடங்கினோடனே பார்த்திங்கன்னா திருப்பி போடுங்க. மறுபடியும் இதே ப்ராசஸ் தான். இருக்கிற எல்லா தட்டையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து செஞ்சு எடுத்துடலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு தட்டைகள் எல்லாமே. இப்போ போடும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு பபுள்ஸ் இதுலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு இந்த பபுள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அடங்கணும். அடங்கினோடனே பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மறுபடியும் இந்த இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்தோடனே இந்த தட்டைகள் எல்லாமே நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற எல்லா மாவும் பார்த்திங்கன்னா இதே ப்ராசஸ் தான் போட்டு போட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் அடங்கின உடனே நல்ல ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு ஆயில் நல்லாவே பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிற எல்லா தட்டைகளும் பார்த்திங்கன்னா இந்த ஆயிலில் வந்து போட்டு போட்டு எடுத்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி வந்து இந்த தட்டை வந்து ஆயில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. மீதி இருக்கிற மாவும் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா, அதே மாதிரி இதே ப்ராசஸ் வந்து செஞ்சு எடுத்துடலாம். எல்லாமே செஞ்சு எடுத்த பிறகு காமிக்க பாருங்கள், நல்ல ஒரு மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக தட்டை ஒரு 10 இல்லை 20 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம மாவு வந்து ரெடி பண்ணுறது தான் வேலை. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது ஆயிலில் போட்டு எடுக்கிறதுக்கு. நல்ல ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை தீபாவளிக்கு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.